ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட ஆசான்களுக்கும் பெரியோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் குருமார்களுக்கும் அடுத்து மாணவ மாணவியருக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நற்காலை வணக்கங்கள். புலிப்பாணி ஜோதிடம் என்ற நூலிலிருந்து தொடர் பதிவுகளாக பாடலும் பாடல் சார்ந்த தகவலும் காணொலிகளாக தந்து வருகிறோம். அதில் இன்று பாடல் இருநூற்றி ஒன்று. நெல்லென்ற ரவி திசையில் வியாழன் புத்தி நேர்மையுள்ள நாளதுவும் இருநூற்றி எண்பத்தி எட்டு வின்ற வெல்லென்ற அதன் பலனை விரித்து சொல்வோம் விவரமாய் சம்பத்து தன தானியமுண்டாம். சொல்லொன்றும் தவறாது வினையகலும் பாரு சொல்லப்பா நாள் இன்பம் மொய்து வாழலாகும் பொல்லென்ற புத்திரனும் ஆகும் பாரு பொல்லாத சத்துருவும் வணங்குந்தானே என்று பாடலை முடித்துள்ளார். இந்த பாடலில் சூரிய திசை வியாழன் புத்தி என்று சொல்லக்கூடிய குரு பகவானின் புத்தி மிகப்பெரிய யோக காலமாக அறிவுறுத்தியுள்ளார். இந்த பாடலினுடைய இந்த திசையில் இந்த புத்தியினுடைய பொசிப்பு காலம் என்பது இருநூற்றி எண்பத்தி எட்டு நாட்களாகும். இந்த காலகட்டம் நன்மை தரும் காலகட்டம் என்றும் செல்வம் செல்வாக்கு சார்ந்த விஷயங்கள், தனக்கு பிறக்கக்கூடிய முதல் குழந்தை சார்ந்த விஷயம், கௌரவம், மரியாதை, கன்று காளிகள், தன தானியம் போன்ற அனைத்து விஷயங்களையும் தருகிறது என்று சொல்லியுள்ளார். இது எல்லா லக்கணங்களுக்கும் ஒத்துப்போவதில்லை. இதில் எந்த லக்கணத்துக்கு ஒத்துப்போகிறது என்று பார்ப்போமானால், மேச லக்கணம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அல்லது மேசத்தில் சூரியன் இருக்க பிறந்தவர்களுக்கு இந்த பாடல் ஒத்துப்போகிறது. மற்றபடி ஏற்ற இறக்கங்களை தருகிறது என்பதே நடைமுறை அனுபவம். குறிப்பாக மீன லக்கணத்துக்காரர்களுக்கு இது பலமான கௌரவ குறைச்சலையும் பாத பாதகத்தையும் உண்டு பண் உண்டு பண்ணுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதுக்கடுத்து பாடல் எண் இருநூற்றி ரெண்டு. வணங்குவார் ரவிதசின் ரவி தசையில் சனி புத்தி கேழு வாக்கில்லா நாளதுவும் மாதம் பதினொன்று இணங்குவார் நாளதும் நாளதுவும் முன் நான்காகும்.
இதனை பழத்தை இனி இயம்ப கேளு, குணங்குவார் சத்துருவும் மன்ன வருந்தானும் கொலை பொருளுக்குச் சேதமே ஆக்கி வைப்பார், பிணங்குவார் பிதுருமே மாரகமே யாவார், பிளன்கேடு பண்ணி வைப்பான் சனியந்தானே என்று கூறியுள்ளார். பொதுவாகவே எந்த ஒரு கிரகம் தசை நடத்துமானாலும் அந்த கிரகத்துக்கு பகை கிரகமான கிரகங்கள் இந்த புத்தியை நடத்தும் பட்சத்தில் இதில் பலன்கள் ஏற்ற இறக்கம் காண்கிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அந்த வகையில் காலபுருஷனுக்கு ஐந்துக்குரிய சூரியன் பதினொன்றுக்குரிய பாதகத்தை தரக்கூடிய சனியின் புத்தி நடக்கும் காலம் பலமான கௌரவ குறைச்சல், மதிப்பு மரியாதை இழப்பு, பொருளாதார இழப்பு, தன தானிய இழப்பு, உறவுகளினுடைய கசப்பு போன்றவைகளை தருகிறது என்று கூறியுள்ளார். அதற்கடுத்து தனக்கு பிறக்கக்கூடிய முதல் குழந்தைகளும் தாய்மாமன் வகையரா சொந்தங்களும் பலமான கசப்பையும் சங்கடங்களையும் தருகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக இந்த பாடலில் சொல்லப்பட்ட கருத்து நடைமுறையில் ஒத்துப்போவதாகவே அமைகிறது. அடுத்து பாடல் எண் இருநூற்றி மூன்று. தானென்ற ரவிதசையில் புதனார் புத்தி சாதகமாம் மாதம் பத்து நாளாறாகும். ஆனென்ற அதன் பலனை அறைய கேளு, அடங்காத வியாதி வந்து பின்னிக்கொள்ளும். வானென்ற வான் பொருளும் சேதமாகும், வாகுடைய புத்தி மதி நாசமாகும். கோனென்ற குடிகேடு பண்ணி வைக்கும், கொடுமையுள்ள நாளதனில் குடி கேடாமே என்று பாடலை முடித்துள்ளார். இந்த பாடலில் சூரிய திசையில் புதனார் புத்தி பொதுவாகவே இந்த காலபுருஷனுக்கு ஆறுக்குரியவனுடைய தசாபுத்தி வரும் காலம் நோய்கள், கடன்கள், அவமானங்கள், வம்பு வழக்கு, கோர்ட் என்ற நிலையில் செயல்கள் நடைமுறையில் நடப்பதை காண்கிறோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நீண்ட நாள்களாக தீராமல் இருக்கும் வியாதி வந்து மனிதனை தொந்தரவு செய்கிறது என்பது கூறியுள்ளார். அது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகவலாகவே இருக்கிறது. அதுக்கடுத்தது பொன்பொருள் சேதம் என்றும் கூறியுள்ளார். ஆக மொத்தத்தில் குடும்பம் குடும்பம் சார்ந்த நிம்மதி சார்ந்த விஷயங்களுக்கு இது சாதகமான சூழ்நிலையாக அமையவில்லை என்பது நடைமுறையிலேயும் ஒத்துப்போக போகிறது. அடுத்து பாடல் எண் இருநூற்றி நான்கு. ஆம் என்ற ரவிதசையில் கேது புத்தி ஆகாத நாளதுவும் நூற்றி இருபத்தி ஆறு. போமென்ற அதன் பலனை பகலக்கேழு, பொருந்துகின்ற காரியங்கள் சேதமாகும். நாமென்ற மனைவி தன்னை நாசம் பண்ணும், நலமில்லா சத்துருவும் நல்கான் பாரு. தாமென்று இருந்தவிடம் விட்டேக வைக்கும், தரணிதனில் தெண்டவரும் சார்ந்து கேளே என்று பாடலை முடித்துள்ளார்.
பொதுவாகவே நிழல் கிரகங்களான ராகு கேது ஒரு கிரகத்தின் திசையில் புத்தியாகவோ அந்தரமாகவோ வரும்பொழுது பலமான ஏற்ற இறக்கங்களையும் கௌரவ குறைச்சல்களையும் பாதிப்பையும் தந்துவிடுகிறது என்பது காண முடிகிறது. ஆக நல்ல நல்ல சுப காரியங்கள் கஷ்டத்தையும் அவமானத்தையும் தருகிறது அல்லது இழப்பையும் நஷ்டத்தையும் தருகிறது. அதே சமயத்தில் வாழ்க்கை துணை என்ற கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் பிரிவினை பிரிவினை சார்ந்த கருத்து வேறுபாடுகள் விஷயங்களை தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் நமக்கு ஏற்கனவே இருக்கின்ற எதிரிகள் மட்டுமல்லாமல் புதிய எதிரிகள் உருவாவதையும் காண முடிகிறது. ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகன் தன்னுடைய சொந்த ஊரை விட்டு உறவுகளை விட்டு வெளியேறி இருப்பவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. மற்றபடி சொந்த பூர்வீகத்தில் சொந்த வீட்டில் குடியிருப்பவர்கள் பலமான பாதிப்பையும் சங்கடங்களையும் சந்திக்கிறார்கள் என்பது நடைமுறை அனுபவமும் கூட. அடுத்து பாடல் எண் இருநூத்தி ஐந்து. கேளப்பா ரவி திசையில் சுக்கிரன் புத்தி கெணிதமுள்ள மாதம் அது பனிரெண்டாகும். ஆளப்பா அதன் பலனை அறைய கேளு. ஆகாத சூரியனுடன் சூஸ்தர வாய்வு. பாளப்பா ஆக்குமழு ஆக்குமடா திரேகந்தன்னை பகையதுவும் உண்டாகும் பலனே இல்லை. வாழப்பா மனையாட்டி சிலுக்குண்டாகும் வகையுடனே வான்பொருளும் கேடாம் சொல்லே என்று பாடலை முடித்துள்ளார். ஏற்கனவே சொன்னது போல தசையை நடத்தும் கிரகத்திற்கு புத்தியை நடத்தும் கிரகம் பகையாகவோ பாதகமாகவோ அமையும் பட்சத்தில் சுப பலன்களை தருவதில்லை என்பது நடைமுறை அனுபவம் கூட. அதையே தான் இந்த பாடலிலையும் வலியுறுத்தியுள்ளார். காலபுருஷனுக்கு ஐந்துக்குரியவன் சூரியன், காலபுருஷனுக்கு ஏழுக்குரியவன் சுக்கிரன். அதே சமயத்தில் சூரியன் தன் வீட்டுக்கு மூன்றுக்குரிய மாரகாதிபதி, பத்துக்குரிய ஜீவனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இயல்பிலேயே எதிர்வாத குணா குணாதிசயங்களை பெற்றவர்கள் என்பதால் சூரியனுக்கு இந்த புத்தியை நடத்தும் சுக்கிரன் எந்த விதத்திலேயும் உறவுகளாகவோ சப்போர்ட்டாகவோ சாதகமாகவோ அமைவதில்லை. இந்த காலகட்டத்தில்தான் வாயு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் அதிகமாக உடலில் உருவாகி அதனால் வரக்கூடிய பலன்களை அல்லது பாதகமான செயல்களை உருவாக்கி சங்கடங்களையும் இழப்புகளையும் செலவுகளையும் நஷ்டங்களையும் தருகிறது. அதே சமயத்தில் வாழ்க்கை துணை என்பவர் நம்மளுடைய குணத்துக்கு எதிர்மாறாக அமைகிறார். குறிப்பாக ஆண்கள் ஜாதகத்தில் பெண்கள் அதிக ஒப்பனையை விரும்புபவர்களாகவும் அல்லது ருசியுள்ள தின்பண்டங்களை சாப்பிட விருப்பப்படுபவர்களாகவும் அமைந்து விடுகிறார்கள். இந்த இயல்பான முறை முறைக்கு மாறான விஷயங்களில் அதிக ஈடுபாடு உள்ள வாழ்க்கை துணையை அந்த நடைமுறை காலத்தில் அனுபவத்தில் காண முடிகிறது. ஆக சூரிய திசையில் சுக்கிர புத்தியும் சங்கடங்களையும் பலமான கருத்து வேறுபாடுகளையும் முரண்பாடுகளையும் தருகிறது என்பது நிதர்சனமான உண்மை. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதிர் தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோ இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானை சிரன் பதம் காப்பதாமே.